அவளுக்கார என்னோட மேலோட்டமா அடிச்சல்ல, இப்ப கீழோட்டமா பார்ப்போம். பிளாஸ்டிக் அவளுக்கார சும்மா மறந்து தர.
எப்போதும் வேற மாதிரி வருவேன், எனக்கு வேற மாதிரி வர்றியடி.
நான் என்ன சொல்றேன்,
எனக்கு வர பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க தவுள் அடிக்கிறதுனால.
ஒண்ணும் கவலைப்படாத, என்னை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாத கூட்டி போய் வீட்டுல வச்சுக்க.
ஆவணி மாசம் கல்யாணம்.
அப்படியா இருந்துட்டு போட்டோம்.
அடியே முகாய் பட்டி
என்ன இப்ப இப்ப பாரு, இடுப்பு தரு புறா சரவணா புடிங்க புடிங்க மச்சான் சரவணா.
இப்ப பாடுறா கீழாடுறா.
பிளாஸ்டிக் எடுத்தே
அடியை
இது நல்லா அடிப்பேன், எது மேல இருக்கு பார்த்து.
நல்லா ஆட்டுறியடி.
பிளாஸ்டிக் எடுத்தே ஏமத்த கோபாலி ஏமத்தா அடட ஏமத்தா அத்தாச்சி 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 ஏமத்தா கோபாலி அட ஏமத்தா ஏமா மத்த ஏமத்தா அடட ஏமத்தா அடட ஏமத்தா.
உன் மச்சான எழுப்பு, மச்சான எழுப்பு.
பிளாஸ்டிக் எடுத்தே ஏமத்த கோபாலி அட ஏமத்தா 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 கோபாலி. இடுப்புல தண்ணிக்கு போறே தங்கமத்தில்லாலோ, இடுப்புல தண்ணிக்கு போறே தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் வச்சு மெத்த தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் வச்சு மெத்த தங்கமத்தில்லாலோ. போடு இருங்க. என்னடி ஒவ்வொரு ஆளா எழுப்பி விட்டா ஒரு வருஷம் ஆயிரும் போல இருக்கே.
அடியை
அத்தாச்சி கச்சேரி பக்கம் வந்தியா, நாடக பக்கம் வந்தியா? இந்த ஊர்ல 15 நாள் திருவிழா கேள்விப்பட்டேன், என்னமா முடியல? எந்திரிங்க.
உங்க அத்தாச்சி உன்னை காணாம தேடிக்கிட்டே இருச்சுப்பா.
என்ன எல்லா குடும்பம் ஃபுல்லா இப்படி தூங்குதே, ஓப்படியா காய் எல்லாம் இப்படி தூங்குனா எப்படி போறது?
அடியை யாருடி நீ?
என்ன மச்சான்
நம்ம கூட்டத்துக்குள்ள வந்து கச்சேரியில இப்படி கலசல் பண்ணிக்கிட்டு இருக்க?
கலசம் பண்றேனா மச்சான்?
ஆமா, என்னடி
ஏன் புருஷன் நைட்டுன்னு பார்க்காம பகல்னு பார்க்காம சம்பாரிச்சு சேலை ஜாக்கெட்டு நகையெல்லாம் வாங்கி கொடுத்ததோட அன்னைக்கு பாவாடை சட்டையும் வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
சம்பாரிச்சு நல்லா இருக்குடி, சூப்பரா இருக்குடி.
நான் போட்டுக்கிட்டு ஆட்டுவே அலப்புவே மினுக்குவே, நீ தூங்குற எப்படி நான் மினுக்க முடியும்? எந்திரி.
ஏண்டி எங்கடி தாமுனிய காணா?
எது
தாமுனிய காணா, தாமுனிய
தாமணி உன் மவளுக்கு வாங்கி கொண்ட கொடு. இது பாவாடை சட்டை எப்படி தாமணி எங்கிட்டு ஜாக்கெட் போட தான் போட முடியும்.
இது இங்க எங்கடி காஞ்சிட்டு இருந்துச்சு இந்த ட்ரெஸ்?
இந்த ட்ரெஸ் எங்க மாமா வாங்கி கொடுத்தது.
அதானே
வாங்கி கொடுத்ததா?
இரு, எங்க மாமா காணும் இந்தா இருக்காரு பத்தியா,
அந்த டச்ச டைலரை சொல்லு.
உன் மாமா யாருடி?
இவர் வாங்கி கொடுத்ததுதான் இது.
அவர் தானா?
இதெல்லாம் தேவையா?
இது யார் தெரியுமா?
யாரு?
இதான் எங்க தாய் மாமே, தாய் மாமே. அப்புறம்
நீ நல்ல தடவு,
நல்லா தடவுடி.
எவ்வளவு அழகு சிரிச்ச முகம் மாமா.
முத்தம் கொடு, முத்தம் கொடு.
எங்க மாமா பேர் என்ன தெரியுமா?
என்ன
என்னடி?
முருகப்பெருமாள் பேரு சுப்பிரமணி, சுப்பிரமணி, சுப்பிரமணி.
நல்லா எக்கோ வச்சிருக்கப்பா.
சுப்பிரமணியா?
வைப்பணி 4 வாட்டி குத்தி வை.
சுப்பிரமணியா?
இவர் தானே 15 வருஷமா வச்சிருந்தாரு.
அப்படியா?
ஏன் எப்படியா உட்கார்ந்துருக்கா தெரியுமா?
வச்சு என்னத்தெல்லாம் கழட்டிட்டு வந்த?
காட்டிட்டா நான் வருவேனா? ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கா தெரியுமா? இன்னைக்கு ஒரு கால் மேல காலத்துக்கு போட்டுக்கிட்டு எனக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போய் இப்படி உட்கார்ந்து நரைச்சு முறைச்சு போய் உட்கார்ந்து இருக்கு.
ஏண்டி உன்னைய நம்பினா அதான் கதி.
தேயிற அளவுக்கு வேலை வாங்கியிருக்க.
காலை எந்திரிச்சு வேலைக்கு போவார் மச்சான், இருட்டோட வீட்டுக்கு வருவாரு.
சரிடி.
வரும்போது அத்தாச்சி எந்திரி தாச்சி புள்ள துவட்டி நீ எந்திரி, என்ன எல்லாம் என்னமோ காத்து சிலு சிலுன்னு வந்தோடனே எல்லாம் சாப்பாடு மொட்டை சாப்பாடு. கேளுங்க என்னென்ன வாங்கிட்டு வர தெரியுமா? காடை, கவுதாரி, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அடியே என்னடி என்னடி ஆட்டுக்கறினா ஆட்டு முட்டை கிட்டு
என்னம்மா அதுல உருண்டை ரெண்டு கிடைச்சது என்னம்மா அது இருக்கும்?
அது ஆட்டு
இந்த இரு இரு வரேன். இந்த நம்ம தவுளுக்கார் சொல்லுவாரு.
தவளுக்கறி
கொழுந்தனாரே அங்கிட்ட எல்லாம் பார்க்கல, என்னைய பார்த்துதான் போகணும்னு வருவேன்.
நான் தானே ஹோட்டலில் வீட்டுக்கு போனேன்.
என்ன தொடாம போறியே?
இந்தாடி என்ன என்ன கேட்டிய?
அந்த கறியில ரெண்டு மாதிரி உருண்டை கிடைச்சு என்ன ஆமா அது?
அது கொட்டை.
அந்த கறியை மணி விடாம இடம் வச்சு வாங்கிட்டு வந்த அரை கிலோ கறி, அந்த கொட்டையே காக்கில நின்று இருக்குமே. என்னது பாத்தியா? எங்க மாமா கதை ரொம்ப டேஸ்டா இருக்குமா.
சுடா படா.
நல்லா சமைச்சு போட்டேன், சாப்பிட்டுட்டு அவர் மட்டும் தூங்கிட்டாரு மாமா.
ஐய
எப்ப முழிப்பாரு முழிப்பாரு ஏங்கி
வேலை செஞ்ச அசரடி.
வேலை பார்த்த அசதியில நான் வயிறு நான் மண்ணையா திங்கி எப்ப முழிப்பாரு ஏங்கிக்கிட்டு தூங்கவே வரல மச்சான் எனக்கு.
அன்னையில தூக்கமில்லை.
அப்ப இல்ல தூங்கவே இல்லை. மாமா வருவாங்கன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன்.
நல்லா தொடச்சு விடு, தொடச்சு விடு.
உன்னை நினைச்சு நினைச்சு எப்ப வருவேன் வருவேன்னு இருந்தா நீ மல்லக்காரிச்சு மல்லக்காரிச்சு தூங்கிடுற.
கரும 10 மாசமா துவைக்கவே இல்லை.
மாமா வருவாங்கன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன், மல்லாக்கா படுத்திருந்தேன். மாமா எங்க மாமா மாமா வருவாங்கன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன், மல்லாக்கா படுத்திருந்தேன். மாமனை காணலையே.
ஐயோ என்னாச்சு?
மாமே விட்ட மாடு மிதிச்சிருச்சு.
ஐயோ
அதோட அத்துக்கிட்டு
மாடு ஓடி போயிச்சா?
நல்லாதான் இருக்கான ஓடி ஓடி போயிருந்தேன். அதோட அத்துக்கிட்டு எங்க அத்தை மேட்டு வந்துட்டேன்.
அது ஐத்தம்மா எங்க
இரு, புடிச்சாலும் புடிச்சா புளிய கம்ப பார்த்து பிடிக்கணும்.
எங்கிட்ட ஓடி அடி தெற்க வடக்க.
இதுதான் எங்க அத்தை மையன்.
சரியான ஆள்றி.
வாய் உன்னை அடியை உன்னைய பார்த்தா அவர் வாய்க்குல என்னமா போட்டாரு.
புடிச்சா இப்படி பிடிக்காத, இல்லைன்னா வீசா.
என்னடி இது?
அது எங்க என்ன மாதிரி புகையில போடுவாரு,
போகலையா கல்கோனா முட்டாயா?
கல்பனை முட்டாய் வாங்கி போட்டுக்குவார். இவர் தான் 4 வருஷமா வச்சிருந்தாரு தெரியுமா என்னைய.
அது சண்டால தலைமை.
ஆனா பாடா படுத்துட்டாரு மச்சான்.
என்னடி பண்ணாரு?
ஐயே,
கல்யாணம் பண்ண ஏன் கூட இருக்கணும், எங்கேயாவது விழுந்து ஓடி போயிடுவார் அவர் பாட்டுக்கும்.
ஆமா, எங்கிட்டா விழுந்து ஓடி போயிருவாரா?
என் மேல அக்கறையே இல்லை மச்சான்.
அடச்ச கண்ணு அழுகிறாரப்பா. தொடச்சு தொடச்சு.
ஆனா அவர் மேல எப்படி தெரியுமா சீனி, எப்படி தெரியுமா?
எப்படி இருந்த? எப்படி இருந்த?
இவர் மேல உசுரே வச்சிருந்தேன்.
போச்சுடா.
இரு ஒரு எடுத்து மேல
கொட்டாங்குச்சி உடைய போது பார்த்துக்க.
இவர் நினைச்சு நினைச்சு உசுரானாயிருக்கே உன் மேலதானே. சரி, என்னோட இருக்கும்போது 26 பண்ணு வந்துச்சு, இப்ப 4 பண்ண காணுமே எங்கப்ப.
புரியல.
உசுரானாயிருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நினைச்சனே அவனே. உசுரானாயிருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நினைச்சனே மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சு, என்னை விட்டு உன்னை பிரிச்சு, ஆண்டவனாடுகிற நாடகத்தானே. உசுரானாயிருக்கே உன் மேலதானே. 6 மாசம் காணாம போயிட்டாரு.
6 வருஷமா?
6 மாசமா காணாம போயிட்டார்.
6 மாசமாவா?
அப்புறம் தேடி தேடி ஐத்தா வருவான்னு ரொம்ப அகலமாக படுத்திருந்தேன்.
ஆத்து என்ன அகலம் ஜாஸ்தியா இருக்கு.
எப்ப வருவார் வரும் ஏக்கத்துலதான்.
போச்சு, ஆயா எந்திரிக்க போகுது. போச்சு போ.
ஐத்த வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தா ஐத்தா ஐத்த வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தான காணலையே. உன் இடமா எங்க வீட்டுக்கு போகணுமா?
ஏப்பா அது யாரு உனக்கு?
இது என் ஓப்படியா, என் குழந்தை பொண்டாட்டி.
அப்படியா? சரி,
ஐத்தா விட்டா ஆடு கடிச்சிருச்சு.
அது தலையில சேர்த்து கடிச்சிருக்கு போல இருக்கு.
கடிச்சாலும் பரவாயில்ல மச்சான், கொத்து நினைச்சு கொலையோட புடிக்கிட்டு போயிடுச்சு. இன்னைக்கு இடிச்சுக்கிட்டு இப்படி செத்துரு வைக்கும்.
அதானே பேசாம இருக்க. ஏன்
அதோட அத்துக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
அத்துக்கிட்ட அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
இனிமே கல்யாணம் வேண்டாம், கருமாதி வேண்டாம், அம்மா வீட்டுல இருந்து பொழைச்சுக்கோம்னு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
அம்மா
6 மாசம் இருந்து பார்த்தேன் மச்சான், என்னால இருக்க முடியல.
சரி, ஏன் ஆட சண்டால திரும்ப ஏற்கனவே 2 பேரும் பண்ணது
நான் ஒருத்தரை லவ் பண்ணேன், அதான் போயிடுச்சு. ரெண்டு அப்படின்னா இங்க பண்ணது பண்ணதுன்னா
அடுத்து ஒண்ணு பண்ணியிருக்கேன்.
எங்க அம்மா வீட்டுல 6 மாசம் இருந்தேன்ல, இருக்க முடியல.
ஆமா ஆமா,
இல்ல நான் யார் லவ் பண்ண தெரியுமா?
உனக்கு இது இருக்க முடியாது.
என்னால முடியல லவ் பண்ணிட்டேன்.
அது சரி.
அது யாரு தெரியுமா?
யாரு?
கொத்தனாரு.
கொத்தனாரியா?
என்ன கொத்தனாரையா? ஏன் இப்படி சொல்றா இருந்தாரு?
இல்ல இல்ல, கொத்தனாரியா லவ் பண்ணான்னு கேட்டேன்.
எதுக்கு இப்படி சொல்லணுங்கிறேன்? அந்த மனுஷன் தான் 1200 சம்பளம் வாங்குற மனுஷன்.
வர்றா.
ஆனா ஒரு 200 ரூபா போட்டு பொழுது போய் வீட்டுக்கு வரும்போது
இந்த தவழ்காரமா கேட்கிறாரு.
யாரு தூத்துக்குடி கொத்தனாரா?
தூக்கு தூக்கு கொத்தனாரு தூக்கி வச்சு
அடியே தூத்துக்குடி கொத்தனாருக்கு உனக்கு ஏதோ இருக்குடி.
இருக்கு.
ஆமா.
கேளுங்க மச்சான்.
சரி சொல்லு.
கொத்தனார் 1200 ரூபாயில 200 ரூபாய் போட்டுமே, ஒரு குவார்டர் ஸ்நாக்ஸ் கப்பு தண்ணி போட்டுமே, பாக்கி 1000 ரூபாய் மிச்சம் இருக்குல்ல.
ஆமா. போகட்டும். ஆமா ஆமா.
அதை வச்சு குடும்பம் சாப்பிடு பண்ணலாம்னு கல்யாணமும் பண்ணிட்டேன்.
நல்லா பொழக்கலாம்.
கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி.
கல்யாணம் பண்ணது ஃபர்ஸ்ட் நைட், அதுவும் 8:30 மணிக்கே ரூம்குள்ள போயிட்டாரு ஆளு.
அட சண்டால தலைமை 8:30 மணிக்கு என்ன வர்றா போய்?
அவ்வளவு அவசரமா போனாரு. நான் போறேன் 10:30 மணிக்கு.
அடி சண்டாளு.
10:30 மணிக்கு போய் பாக்குறேன் மச்சான், ஆளே காணோம்.
எங்கடி பண்ண? என்ன பண்ண?
எங்க போய் திறந்தா 78 பாயிண்ட் போய் கேட்கிறேன்.
சரி
10:30 மணிக்கு நான் பால் போட போறேன். அவன் பஸ் ஸ்டாண்ட் என்னன்னு தெரியுமா?
சரி. என்ன பண்ண?
அந்த ரூம்ல மட்ட பழைய செவுத்து ஓரமா வச்சுப்புட்டு சாத்து செட்ட சாட்டை குறைச்சிக்கிட்டு இருக்கான் 10:30 மணிக்கு.
அட சண்டாள தூக்கு கொண்ட வச்சிருப்பாருடி.
தூக்கு கூட தூக்கிட்டா நிக்கிறான். எட்டி பார்க்க முடியல.
அட சண்டால தலைமை.
கேளு மச்சான், என்னன்னு என்ன எந்த வேலை பார்க்கறது என்னன்னு மச்சான் கேட்டு என்ன பார்த்து ஒரு வார்த்தை வார்த்தை கேட்டு போட்டா மச்சான்.
சொல்லு. ஐயோ ஐயோ, கேட்க என்னால தாக்க முடியலடி. என்ன வார்த்தை கேட்டியா?
ஏதாவது பெரிய ஓட்டையா இருந்தா அடைக்கணுமா, சாத்த குலைக்கிறேங்கிறா மச்சான்.
அட ஓட்டை அடைச்சு விடுறானா?
ஓட்டை மதுரா
அட நாசமா போனவனே.
நான் கேட்டேன் பாரு ஒரு கேள்வி. ஆனா எழுவட்ட பையல பாலை கொண்டுகிட்டு போனேன் பாரு, இதை அடைச்சு போட்டு நீ என்ன தூக்கி போட்டு தள்ள உடச்சு போட்டு நைட்டு 10:30 மணிக்கே வீட்டோட கிளம்பி எங்க வீடு வந்துட்டேன்.
நீங்க கேப்பிய. சரி. ஆமாங்க. அம்மா அப்படி கேட்டேன். சரி.
வந்து 2 மாசம் இருக்க விட்டுறாங்க ஆயியாரி. அவ படத்துல கொடுமை இருக்குது.
சரி.
ரெண்டே மாசத்துல அவன் பார்த்து ஒருத்த கல்யாணம் வச்சுட்டா பாரு.
தொலைஞ்சு போகுதுப்பா.
அது யார் தெரியுமா?
அது யாரு?
இன்ஜினியரா.
இன்ஜினியரா?
அவ சொல்றாங்க, ஆயி சொல்றா, என்னை கேக்குறா, நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியா கொத்தனாரு, அவன் ஒத்த ஒத்தையா கொடுப்பான், இவன் கத்த கத்தையா கொடுப்பான்னு பாவி சரி கட்டி வச்சா மச்சான்.
பாரா. ஆமா. ஆமாடி, அப்படி கத்த கத்தையா குடிப்பாண்டி.
ஐயா கொடுத்தாங்க. அவன் கேட்ட கேள்வி கேள்வி.
சரி, என்ன பண்ண?
இவன் பரவாயில்ல பஸ் இல்ல, அவன் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சான்னு தெரியல மச்சான். டேப்பை எடுத்து கட்டில மெத்த பீரோலாம் அளந்துகிட்டு இருக்கிறான்.
அல்லந்த தண்ணி இங்க வாரி யாரோ வர்றாண்டி.
நான் பீச்சு விட்டு போயிருவேன், ஓடி போயிடாங்க.
ஏண்டி ஒரு கால் லீவ் போல கொத்தனாரா இருப்பானோ?
இந்த கேளுங்க மச்சான், அவன் எங்க வர்றான் பாரு.
சரி, ஓட்டை அடைக்க வராண்டி.
அவன் கப்பை கொண்டுகிட்டு எங்க வர்றான்?
ஏட்டா கப்ப கொண்டு கப்ப
ஆனா மேக்கப் ரூமுக்கு வர்றான், அங்க வர மாட்டாங்க, இங்க போய் 10,000 பீச்ச வரும்.
இங்க வார அப்பத.
கேளு மச்சான்.
சொல்லு.
அதுக்கு என்ன
இந்த இன்ஜினியர் டேப்ப புறம் எடுத்து அளந்தியா?
அளந்தானா? அளந்ததோட விடணும் இல்ல, நான் பால் கொண்டு போனேன்ல, வரணும் இல்ல, ரூமுக்கு வரணும் இல்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
டக்குன்னு பேடா நோட்டையும் கையில கொடுத்து விட்டான்.
உன் கையில செப்ப புடிங்கிட்டா வச்சுட்டா கீழே.
ஏன் கையில செம்ப பிடிச்சி கீழே வச்சுட்டான்.
எங்க என்ன?
என்னன்னு கேக்குறேன், நான் கொண்டு போன மாதிரி சீர்வரிசை எல்லாம் தவளை பணம் எத்தனை குண்டா எத்தனை டாம்பல் எப்ப எடுத்தது?
ஆமா.
12:30 மணிக்கு நைட்ல 5 ஸ்டேட் ரூம்லயா?
ஆனா நாசமா போனவன.
அதோட விடணும்ல. சரி இப்ப வருவான் அப்ப வருவான் உட்காந்து திடீர்னு கடப்பாறை மம்படி சீட்டு வாங்குறான் என்னைய.
எதுக்குடி?
நடு வீட்டுல குடியா தோண்டணுங்கிறான்.
ஐயோ ஐயோ.
அது என்னன்னு கேக்குறேன், எழுபத்த பையன் கல்யாணத்துக்கு முன்னே வீடு கட்டணும்ல, அன்னைக்கு தாங்க இப்ப குழிய தோண்டி பிள்ளரை எழுப்பணுங்கிறான்.
ஆமா.
என்ன
நான் விடுவேனா? நான் உங்களை மாதிரி எல்லாம் இல்லை.
அடியே இங்க வாடி, அருமையான மாப்பிள்ளை ஒருத்தன் இருக்கா, வாங்க. இங்க வாடி, விட்டா ஏன் மேல ஏறிட்டோம் போல இருக்கு, வாடிங்க.
யாரு? ஐயா, நான் அந்த நாசமத்தை பயந்து போய் நான் அப்பனோட போய் இவர்கிட்ட வர்றதுக்கு என்ன ஒரு ஊர் ஊரா பாட போயிடுவாரு, நான் வீட்டுல சும்மா கிடக்கணுமா?
ஏய், என்ன இப்படி சொல்லிவிட்ட? ஏடி ராச சாகரம் நினைச்சிட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லை, இவர் வீட்டுல தங்கணும்ல. அப்ப பொழுது போறதுக்கு 12 மணிக்கே பேக்க தூக்கி கிளம்பிடுறாரு.
ஏண்டி, நீ லோனு காசு கட்டணும்.
வீட்டுக்கு வரும்போது 6 மணி 7 மணி ஆகுது.
இரு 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 வாரி. நீ லோனு காசு கட்டணும், குழு காசு கட்டணுங்கிற. நான் போன தாண்டி காசு வரும் உனக்கு மணிக்கு.
அப்புறம் நான் உன்னை விட்டு விட்டு எங்கேயாவது போயிடுவேன் பறந்து, அதை நீ கவலையே படக்கூடாது.
சரி,
கேளு மச்சான், அது கேட்ட மாதிரி ஒரு கேள்வி.
என்ன கேட்டேன்?
எழுவட்ட பையல எனக்கு கல்யாணத்துக்கு முன்னே நீ வீடு கட்டிருக்கணும்ல, இப்ப ஃபர்ஸ்ட் பிள்ளை எழுப்பாத, முடிஞ்சா எனக்கு புள்ளை எழுப்புடானே.
நல்ல கேள்வி கேட்டிருக்கேன்.
தயவு பண்ணிட்டேன். என்ன பண்ணுனா அதை பண்ணணும், இல்ல போயில கல்யாணத்தை பண்ணணும் தேவையில்லாம.
பூமி
அப்படி கச்சேரிக்கு ஆட வந்துட்டேன் மச்சான். ஆட வந்த இடத்துல ஆடுங்கிற பையன் சும்மா இருக்கா மச்சான்? நீ
ஆத்து சாவுடா
சாகணும் இந்த வெற்றி பையன் 4 பேரும் சேர்த்துக்கிட்டு என்னை படத்துல பாடுக்கிட்டே மச்சான்.
டிரைவர்.
ஆடியோ படம் 2 பேர் தானே மச்சான் வருவாங்க.
ஆமா,
இந்த காய் கண்டனாகி மட்டும் தமிழ்ல இருந்து எல்லாம் கிளம்பி வந்துடுறாங்க மச்சான்.
டிரைவர் வேற இருப்பாரு போல இருக்கு.
மாலையை போடுறியே என்னைக்கு? இப்ப எங்க தலையை வச்சு படுக்க வர்ற?
ஐயோ, அவன் அதுல தூங்கிடுவான் போல இருக்கு.
எனக்கு இல்ல இல்ல, இவன் துண்ட பொத்தவல்ல, அப்படி தூக்கம் வந்தது இங்க வந்து படுக்க வந்திருக்கிறான்.
பார்வை
எப்படி ரெஸ்ட் எடுக்க இங்க வர்ற?
இல்லடி
எடுத்துக்கிட்டு எரிஞ்சனா காணா போயிட போயிடக்கிட்டு.
இல்ல, நீ போட்டிருக்க ட்ரெஸ் அந்த மாதிரி.
கேளு மச்சான், ஆடிக்கிட்டு இருப்பல்ல, ஆடிக்கிட்டு இருக்க போட்டா மாதிரி இருக்கா பாரு சாகலு.
சொல்லு. ஆமா
இந்த மூஞ்சி பார்க்கதான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்குது.
ஆமா, குழந்தடி குழந்தடியவே.
குழந்தை நீ சொல்லிட்டு திரி குழந்தைன்னு என்னை பார்த்து கண்ணாடி மச்சான் எப்ப பார்த்தாலும்.
ஆமா, அது சும்மா பாக்குறதுக்கு நானும் கூட கண்டுட்டேன்.
யாரே புருஷன் இல்லாம தெருவுல தெரிகிறேன். இவன் கண்ணடிச்சா என்ன சொல்ல முடியும்னா மேக்கப் ரூமுக்கு வாங்கிட்டேன் வந்துட்டா.
உனக்கு கிளம்பிடும்ல. வா, அது சரி.
உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
என்னை லவ் பண்றேன்னு சொன்னாரு.
அடாடாடாடா, இவனுமா?
நீ என்னை லவ் எல்லாம் பண்ணாத, நான் ஏற்கனவே 4 புருஷனை தப்பிச்சு வந்திருக்கிறேன், விடுந்தா கல்யாணத்தை பண்ணினேன்.
உடனே
ஆமா, கச்சேரி முடிச்சு அதே கோயில் வச்சு கல்யாணத்தை பண்ணி விட்டாரு.
வச்சு விட்டாரு. சரி
கல்யாணத்தை பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டி போயிட்டாருல்ல, சிவன் இருக்க வேண்டியதானே.
சரி சரி.
புதுக்கோட்டையில எத்தனை ஆடியோக்கார பசங்க இருக்காங்களோ, ஆடியோல இருந்து டிரைவர்ல இருந்து எங்கெங்க எவ்வளவு பேர் இருக்க ஃப்ரெண்டு.
அடி விருந்து கூட்டு வந்துருப்பாண்டி.
விருந்து கூட்டி வந்தல்ல, சரக்கு வாங்கி கொடுத்தல்ல, பிரியாணி வாங்கி கொடுத்தல்ல, நீ எனக்கு வீட்டுக்கு வர வேண்டியதானே.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா தள்ளாடிக்கிட்டு மனுஷன் இப்படி வர்றாப்ப நிறம் முறையா அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு.
ஆத்து இந்த உங்க ஆத்தா பொழுது சிரிக்குது பாரு.
சரி வந்தா வந்து தூக்கிட்டு போகுது நமக்கு என்ன அப்படின்னு நானும் பக்கத்துல படுத்து இந்த மச்சான் பக்கத்துல படுத்த மாதிரி படுத்து தூங்கிட்டேன்.
சாவுல பக்கத்துல.
ஆமா, விடிய காலம் 2:30 மணி இருக்கு மச்சான்.
ஆத்தி ஐயோ,
என்ன பாடா படுத்துட்டா மச்சான்.
என்னடி
உன்னை ஏத்துறா உன்னை இறக்குறா மச்சான், உன்னை திருவுறா உன்னை தொழுவுறா மச்சான்.
அப்படி மீட்டு வச்சு
முதல்ல கச்சேரிக்கு போனோம்ல, அந்த யாவத்தை தூக்கிட்டா பாரு இடோட்ட பையன்.
ஆமா. என்னண்டு
மெச்சர் படத்து திருவிழா மாதிரியே சவுண்ட் வைக்கிற மாதிரி ஒரு திருவிழா பாரு.
இப்படி திரும்பி இருக்க ஆத்தி.
எனக்கே கொடமுக்கு மாதிரி தண்டி மூக்கு, கையில எல்லாம் மாட்டிக்கிச்சு போல இருக்கு.
ஆமா. ஐயா,
ஒரே திருவ ஆளு கத்திர விடணும்ல.
அது சரி.
தலவாணி முட்டை கடை தூக்கி வாய் வச்சு அவங்க சத்தப்படா சத்தப்படாதன்னா அதுக்கு மட்டும் சொல்ற போத கிளம்பிடுச்சுல்ல, அதெல்லாம் இருக்க வேண்டியதானே.
அதானே அப்படி.
திடீர்னு தூக்கிட்டா மச்சான் அப்படியே சரி தூங்கட்டும் இருக்கிறேன் மச்சா. சவுண்ட ஏத்துறேன், எதை ஏத்துறேன், இறக்கிறேன். என் 8 முடிய தூக்கி பிடிச்சி ஏத்தி இறக்கிறான் பாரு.
சார்,
என் 8 முடிய போச்சு. இன்னைக்கு ஒட்டு மசல் வச்சு ஆட வந்திருக்கேன் மச்சான் அந்த ஊருக்கு.
இது இது வந்து இடி மசுரா?
இவன் கூட வாழ முடியுமா?
அடி ஒட்டு மசுரா?
இனிமே வாழவே முடியாது சொல்லிக்கிட்டு வாழ்ந்தா உங்க 6 பேர்ல ஒருத்தரோட எங்கட ஆளு. அங்க என்ன பட்டிமன்றம் நடக்குது?
இல்ல அடியே
உனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்ன பேசுங்கிறேன்?
அடி உனக்காக பேசிக்கிறாங்க.
வாழ்ந்தா 5 பேர்ல ஒரு ஆட்டாவது வாழணும். அங்க இல்ல இல்ல நீதான் அது சார் சொல்லிக்கிட்டு என்ன இருக்கட்டும். தன்னா நானே தன்னே நானே நன்னே தன்னானே நான் நன்னே. சீனிக்கெல்லாம் எங்க போகுதுன்னு தெரியல. ஹலோ, இந்த சீனி மச்சான் எங்கேயா அவர் போயிட்டாரு? இங்க வாயா. அவர் மூஞ்சிய பத்தியா பெருசா இருக்கு, பேரு பார்த்தது மாதிரி. இங்க வாங்க. எனக்கு என்னை பார்க்க உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. வந்து உள்ள வச்சு அமுத்திக்கிட்டு போயிரு பாத்துக்க.
ஏ சீனி மச பண்ண வச்சிருக்க, மச பண்ண.
மசப்பட வச்சா எனக்கு என்னை தவிர யாரும் அழகா இருக்க முடியாது.
அதானே அதானே. ஏப்பா உலக அழகிப்பா.
தன்னானே நானே தன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நானே.
போடு நச்சு சம்பளத்தை.
ஐயா ஐயோ, ரொம்ப குனிய வேண்டியதா இருக்குது. ஒரு 4 சேர கூட போட்டானே அவருக்கு.
ஏடி
இருந்தாலும் மாமா பத்தி ஒரு பாட்டு பாடிக்கிறேன்.
பாடு பாடு.
சும்மா சொன்ன எவ்வளவு அழகு பத்தியா சிரிச்ச முகம் எனக்கு இவ்வளவுதான் ரொம்ப பிடிக்கும். மாதிரி.